ஜெய்பீம். இந்த சாதிய சமூக கட்டமைப்பை ஆண்டாண்டு காலமாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம், அழுது கொண்டும் இருக்கின்றோம். ஆனால் பார்த்தவர் பலர் இதை கண்ணீரை துடைத்துவிட்டு இந்த சாதிய சமூக கட்டமைப்பை சமன்படுத்த சிலர் மட்டுமே வரலாற்றில் அடையாளப்படுத்தப்பட முடியும். அப்படி அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு பெண் சக்தியை இன்று நாம் அனைவரும் கண்டு உணர்ந்தோம். இந்த பெண் சக்தி தனிப்பட்ட முறையில் பல ஆண்டுகளாக எனக்கு ஒரு தெரிந்த உறவு. எனது கரம் பற்றி நான் வாழ்க்கையில் பல கட்டங்களில் ஆறுதல் சொல்லி அவளை உற்சாகப்படுத்தி அவளுடைய திறமையை இன்று நாம் அனைவரும் கண்டுகொண்டோம். ஒரு தனிப்பட்ட பெண் சக்தியானது இந்த சாதிய கட்டமைப்பை ஒழிக்க அழிக்க எவ்வளோ பெரிய சக்தியாக இங்கு வெகுண்டெழுந்தது என்பதையும் கண்டு நான் பெருமிதம் கொள்கின்றேன். எனவே தனி ஒரு பெண் சக்தியானது இந்த அளவுக்கு ஒரு சமூக மாற்றத்தினுடைய சாதிய அமைப்பை ஒழிக்க சமன் சக்தியாக உருவாகும் போது, அதே போன்று ஜெயராணி போன்று பல பெண் சக்திகள் இங்கே நிச்சயம் உருவாகும் என்பதை இன்று உங்களுக்கு வாக்களிக்கின்றோம். துறவற பெண் சக்திகளும் உங்களோடு இணைந்து கரம் கோத்து வரும் என்பதையும் இந்த நேரத்தில் உமக்கு சவாலாக வைக்கின்றேன். எனவே ஜெயராணியை இந்த சாதிய ஒழிப்பு மாற்று வரலாற்று பாதையில் நிச்சயம் உம்மை அடையாளப்படுத்தும், உம்மை மறுக்காது, உன்னை மறைக்காது. நீ நிச்சயம் இந்த சாதிய அமைப்பின் கட்டமைப்பை ஒழிக்க ஒரு வித்திட்ட ஒரு பெரிய வீராங்கனை பெண்மணி என்பதை வாழ்த்தி தமிழக புதிரை வண்ணார் மக்களின் சார்பிலும் துரும்பர் விடுதலை இயக்கத்தின் சார்பிலும் அவங்களை கௌரவிக்க இந்த அவையில் நான் பெருமிதப்படுகின்றேன்.